Good evening friends. பகவான் ஸ்ரீ அரவிந்தரின் சாவித்திரி ஒரு மந்திர திறவுகோல் பாகம் நான்கு, பார்ட் டூ புக் ஃபோர் தொடர்ச்சி. இறைவன் அருகில் நெருங்கி வருவதைப் போன்றதோர் அமைதி பூமியை நோக்கி வருகிறது. ஆழ்ந்த மௌனத்தின் ஒலி ஒன்று மண்ணையும் விண்ணையும் ஒலிபெயரச் செய்கிறது. தியானத்தில் திளைத்திருக்கின்ற பூமி பெண்ணின் ஏகாந்த இதயத்தை ஓத்திசைவும் ஆனந்த பரவசமும் நிரப்புகின்றன. நமது வாழ்க்கையில் ஏற்படும் இன்பத் துன்ப வீச்சுகளின் தாக்கங்களை கடந்து அவற்றுக்கு அப்பாற்பட்டு நின்று ஆர்வத்துடன் நாம் இறைமையை நாடும்போது இது போன்ற ஒரு பேரமைதி நமக்குள்ளும் ஏற்படுகிறது. அந்த ஆழ்ந்த அமைதியிலிருந்து வெளிப்படும் ஒளியானது நமது உள்முக பகுதிகளை சீரமைத்து ஒளிபெறச் செய்கிறது. இந்நிலையில் நமக்குள் இருக்கும் சலனங்கள் யாவும் மறைந்து நம் எண்ணங்களும் உணர்வுகளும் ஒருமுகப்பட்டு இறைமையை நோக்கி ஆர்வத்துடன் திரும்புகின்றன. தியானத்தில் ஆழ்ந்திருக்கும் பூமி தாயின் இதயத்தை இசைவும் பரவசமும் ஆட்கொள்வது போன்று நாமும் தியானத்தின் மூலமாக இறைமையோடு நம்மை இணைத்து கொள்ளும்போது பரிபூரண இசைவும் பரவச அனுபவங்களும் நம்மையும் ஆட்கொள்கின்றன என்பன போன்ற உண்மைகளை பகவான் இங்கு நமக்கு குறிப்பால் உணர்த்துகிறார். எல்லையற்ற பரவெளியின் அமைதி பிரதேசங்களில் கனவொன்று தோன்றுகிறது. காலம் அதற்கு துணையாக நின்று ஒத்துழைப்பு தருகிறது. காலம் கூடி வருகிறது. காலம் தனது ஆனந்த பரவச மாடங்களை திறந்து வைக்கிறது. சந்தோஷமும் நம்பிக்கையும் பூமியின் இதயத்தில் துளிர்விடத் தொடங்குகின்றன. பூமியின் உள்ளார்ந்த ஜீவன் சொர்க்கத்தின் சிகரத்தை ஏறெடுத்து பார்க்கிறது. உள்ளார்ந்த எண்ணமானது இறைமைக்கான ஆர்வம் என்னும் மறைந்திருக்கும் சுடரொளியை தூண்டிவிடுகிறது. உள்முக பார்வையானது பார்த்தறியாத கதிரவனை போற்றி கொண்டாடுகிறது. அன்புடன் ஆராதிக்கிறது. பூமிக்கு இறங்கி வருமாறு அழைக்கிறது. பிரார்த்தனை செய்கிறது. Three thoughtful seasons passed with shining tread, and scanning one by one the pregnant hours, watched for a flame that lurked in luminous depth, the vigil of some mighty birth to come. Page number three fifty-one.